சூப்பராக இருக்கும்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பஞ்சாங்க பதிவுங்கிறது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான பஞ்சாங்க பதிவு. வாக்கிய பஞ்சாங்கம்னா அதுதான் உண்மையான வாக்கிய பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம் தான். அந்த ரிஷிகள் எப்படி எழுதினா அப்படின்னா, அன்றைய சூரிய உதயமானது எத்தனை மணிக்கு உதயமாகிறதோ அதை அவர்கள் நாழிகையாக வைத்தார்கள். இப்போ தான் நமக்கெல்லாம் மணி, அப்போல்லாம் வெறும் நாழிகை தான். அந்த நாழிகையை கணக்கில் வச்சுட்டு அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள், கரணம் இதெல்லாம் வந்து எல்லாமே மாறும். அந்தந்த நேரம் அன்னன்னைக்கே சூரிய உதயம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஆனால் நாளடைவில் என்ன ஆச்சு அப்படின்னா, மனிதர்கள் தான் ஆறறிவு படைத்தவர்கள், நம்மளை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு அகங்காரம் அது நாம் அனைவருக்கும் இருக்கிறது. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, ஆறு மணி அப்படிங்கிறத மையமாக வச்சிட்டோம். கார்த்தால ஆறு மணிங்கிறத மையமாக வச்சாச்சு. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அதை மையமாக வச்சதுனால்தான் சில பேருக்கு வந்து நம்ம விவாகம் பண்ணுறோம்னா இன்றைக்கி ராகு காலம் வந்துடும், இல்லை யமகண்டம் வந்துடும். அந்த யமகண்டத்தில் வந்து மாங்கல்ய தாரணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சூரிய உதயத்தினுடைய நேரத்தை வந்து நம்ம பார்த்து எல்லாத்தையும் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையே செழிப்பாக இருக்கும். அதனால்தான் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், ஏன் கலியுகத்தில் கூட எல்லோரும் பிரமாதமாக இருந்தார்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷமாக தான் இந்த மாதிரிலாம் ஆயின்ட்டுருக்கு.
அதனால் நம்ம சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த பஞ்சாங்க பதிவானது ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான, இப்போ வந்து போட்டுருக்கா எந்த பஞ்சாங்கன்னாக்கா அசல் இருபத்தி எட்டாம் நம்பர் பஞ்சாங்கம் அப்படின்னு விட்டு போட்டுருக்கா பாம்பு பஞ்சாங்கம். அதுதான் உண்மையான பஞ்சாங்கம். அதுலேருந்து எடுத்து பல பஞ்சாங்கங்கள் வந்திருக்கு. ஏன்னா மனுஷன் வந்து எல்லாம் அவனுக்கு ஏற்படக்கூடிய கற்பனையில் சூரிய உதயம் வந்து இன்றைக்கி வந்து ஆறு மணி நாற்பதுனாக்கா அவள் வந்து என்ன பண்ணுறான்னாக்கா ஆறு மணி முப்பது நிமிஷம், ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம், எத்தனை மணிக்கு சூரிய உதயம் ஆறுதுன்னே அவள் தெரியாமல் போட்டுருக்கா போல இருக்குது. அது அவளுடைய கற்பனை போகட்டும். ஆனால் உண்மையான பஞ்சாங்கமானது நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் பத்தாம் நாள் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருது நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் பத்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திரையோதசியாம். திரையோதசி திதி ஏழு நாழிகை எட்டு வினாடி, அதாவது காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியா சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசி திதி. சதுர்தசியாம் சதுர்தசி திதியானது இன்றைய சிராத்த திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம், சதுர்தசி திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் இவற்றை இவைகளை நாம் செய்தோமேயானால் அவர்களுடைய மனமானது மிகவும் திருப்தியடைந்து அவர்களுடைய பரிபூர்ண பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, திவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனாலும் அல்லது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கடமையை செய்யாமல் இருந்தாலும் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்வித சந்தேகமுமே கிடையாது. வாசனம் ஸ்திரவாசரை, கிழமையானது சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அறுபது நாழிகை, அதாவது நாள் முழுவதும். இன்றைய தினமும் நாளைய தினமும், அதாவது இருபத்தி நான்கு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றும், அதாவது பங்குனி மாதம் பதினோராம் நாள், இந்த இரண்டு நாட்களிலுமே பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பங்குனி மாதம் பூர நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இந்த இரண்டு நாட்களிலுமே கொண்டாடலாம். காரணம் என்னவென்றால் நாம் பிறந்த தினத்தன்று நாம் பிறந்த நேரத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமுமே கிடையாது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம்.
இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை குருஹோரை. காலை பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். இன்றைய சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி இருபத்தி ஓ ஒன்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.